வணக்கம், உங்கள் சமூக ஆர்வலர் டாக்டர் சி வெங்கடேசன் பேசுகிறேன். இப்போ போன வருடம் நடந்த சிறு சிறு விபத்துகளும் அடங்கும். அதிலே நிறைய கிரைம் அப்பன்ஸும் நடந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 15 கிலோ கெஞ்சா கடத்தியவர்களை திரட்டி கொண்டு பிடித்த காட்சிகளும் இதோ உங்கள் முன்னால். ஏன் இப்பொழுது இதை சொல்லுகிறேன் என்றால், எவ்வளோ கட்டுப்படுத்தி இப்பொழுது ஓரளவுக்கு இந்த ரயில்வே துறையில் நல்ல ஒரு சிறந்த ஒரு பணியாக எடுத்து குற்றவாளிகளை மிக விரைவில் கைது செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து சிறைக்கு அனுப்பிவிட்டார்கள். ஆகையால் அந்த ரயில்வே காவல்துறைக்கு எனது மனமார்ந்த நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நம் பயணிகள் போகும்போது ரயிலில் எப்படி நம்ம டிக்கெட்டை எடுத்து நம்ம பர்த்து கரெக்டாக இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணிட்டு போகிறோமோ, அதேமாதிரி நம்ம இருக்கையில் அமர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஜன்னலில் பார்ப்பதும், ஏறும் வழித்தடங்களில் நிற்பதும், செல்போன் பேசுவதும், உட்கார்ந்து கொண்டு இருப்பதும் ஆகிய எல்லாமே தவிர்க்க வேண்டும். நீ தவிர்க்க முடியாததனால் இந்த மாதிரி உங்களுக்கு விபத்துகள் ஏற்படலாம். ஏனென்றால் ஒரு சிஎஸ்எஃப் ஆர்மி அவருடைய செல்போனை பறித்தார்கள். ஒரு 5 நிமிடத்தில் அவரை விட்டிருந்தால் உயிர் போயிருக்கும். ஒரு துணிந்த நடவடிக்கையாக அவருடைய சத்தத்தை கேட்டு அதிவேகமாக ஓடி அவரை கையோடு அவரை அணைத்து அவருடைய செல்போனை ரெக்கவரி பண்ணி 5 நிமிடத்தில் செல்போனை அவர்களிடத்தில் ஒப்படைத்து அவர்களுடைய உடைமையை ஒங்கோல் கலெக்ட் பண்ணிட்டு கொடுக்குற அளவுக்கு நம்ம ஆர்பிஎஃப் கிட்ட சொல்லி அந்த ஏற்பாடு பண்ணி உடனே உடனே முடிஞ்சிச்சு. அதே போன்று வெஸ்ட் பெங்கால்லேருந்து ஒரு தம்பி அதேமாரி செல்போனை பறித்து கீழே விழுந்து மண்டையில் பலத்த அடிபட்டு உயிருக்கு போராடிய நிலைமையில அவரை தூக்கி காப்பாற்றி உடனே அவருடைய செல்போனை ரெக்கவரி பண்ணி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திராவில் இருந்து வந்த லேபர் பணிக்கு வந்த ஒரு 2 சிறுவர்களினுடைய செல்போனை பறித்தார்கள். அந்த செல்போனையும் துணிந்த இதில் ஒரு கால் மணி நேரத்தில் அந்த செல்போனும் நாங்கள் ரெக்கவரி செய்து அந்த சிறுவர்களிடம் ஒப்படைத்தோம். அது மட்டும் இல்லாமல் ஆந்திராவிலிருந்து கடத்தி கொண்டு வந்த 16 கிலோ கெஞ்சாவை உடனடியாக தெரித்து சென்று ஓடி பிடித்து சட்டத்துக்கு முன்பு ஆர்பிஎஃபிடம் ஒப்படைத்து அவர்களை சிறையில் அடைக்குமாறு செய்து இருந்தோம். இப்படி பல சமூக பணிகளில் என்னுடைய ஆர்வத்தை காட்டும்போது எனக்கு மீண்டும் மீண்டும் இதை இன்னும் செய்ய வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறது. ஆகையால் இது முடிந்தவை. இனி எங்களுடைய பணி இன்னும் மேலும் மேலும் தொடர வாழ்த்துகிறேன். இப்படிக்கு டாக்டர் சி வெங்கடேசன், உங்களது சமூக ஆர்வலர் மற்றும் காவலர் செய்தி, சென்னை ரிப்போர்ட்டர். வணக்கம்.
मेरा मोबाइल ले लिया, मेरा डॉक्यूमेंट उसी में भैया, मैं गिर गया, मैं गिर गया, मैं मर जाऊंगा भैया।
ஏய் ஏய், ஆ?
भैया, मैं मर जाऊंगा भैया, मेरा मोबाइल, मेरा डॉक्यूमेंट उस ट्रेन में है भैया, मैं कैसे जाऊं, मेरा पैसा भी उसी में है भैया, मैं मर जाऊंगा भैया।
दे, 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 दे।
मेरा ट्रेन, मेरा डॉक्यूमेंट, मेरी जिंदगी की कमाई है भैया। मैं
हाँ? எங்க?
मुझे ट्रेन में दिला दो भैया मेरा डॉक्यूमेंट भैया, मैं रेलवे में डॉक्यूमेंट वेरिफिकेशन के लिए आया था भैया। मैं मर जाऊंगा भैया, मैं मर जाऊंगा भैया।
ஏய் ஏய் ஏய், तुम्हारा नाम क्या है? तुम्हारा नाम क्या है? तुम्हारा नाम क्या है? तुम्हारा नाम क्या है?
विवेक कुमार झा साहब, विवेक कुमार झा साहब, मेरी जिंदगी बचा लीजिए साहब, मेरी जिंदगी बचा लीजिए साहब। मैं कहीं का नहीं रहूंगा साहब, मैं फौज में, अभी मैं सीएसएफ में हूँ साहब, मेरी जिंदगी फौज की बर्बाद कर।
जो घर है वो वेस्ट बंगाल का है। हाँ। मैं ट्रेन में चढ़ा था, मेरा पास जो जनरल टिकट है वो था, लेकिन मैं रिजर्वेशन में उठा था फाइन देने के लिए। लेकिन जो रिजर्वेशन का जो बॉगी है वो पूरा फुल है, रिजर्व है, इसलिए हम जो रिजर्वेशन जो बॉगी रहता है उसमें मैं उठा हूँ फाइन देने के लिए। जब मैं फाइन देने के लिए आया तब मेरे को गुस्सा से बोला तुम बाहर निकल जाओ। तब वो ट्रेन चलती से तब मेरे को मार के मेरे को नीचे फेंक दिया चलती ट्रेन से।
சார், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஒரு வட மாநிலத்தர். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னாக்கா செல் பிடிங்கிருக்கானுங்க. இவர் செல்லை சேஃப்டியாக கையில் பிடிச்சிட்டு இருக்காரு. அதனால் இந்த மாதிரி வந்து மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிச்சு. தயவுசெய்து இது வந்து கொஞ்சம் சிவியர் ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும் சார். சார், இவரும் கீழே வந்து இவரும் உயிர் போயிருக்கோம். எங்களால் முடிஞ்ச உதவி எவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். இப்படிக்கு சமூக ஆர்வலர் டாக்டர் சி வெங்கடேசன்.